கோவை மற்றும் பொள்ளாச்சி மக்களின் கனவு மெய்ப்படும் அற்புத தருணம் இதோ. கோவை
We love, we love the air train service from Coimbatore to Pollachi is now coming soon.
Kovai Pollachi இடையிலான தினசரி முன்பதிவில்லா பயணிகள் ரயிலானது மாண்புமிகு மத்திய தகவல் ஒலிபரப்பு, மீன்வளம், கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வள.
பன்னிரண்டு நிமிடங்களுக்கு மூன்றாவது நடைமேடைக்கு வந்து சேரும்.
ரயிலை நேசிக்கும் அனைத்து நாள் உள்ளங்களையும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறோம். ரொம்பவுமே மகிழ்ச்சியான ஒரு தருணத்துல மகிழ்ச்சியான செய்தியோட உங்களை சந்திக்கிறதுல நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். தமிழ்நாட்டுல இன்னைக்கு ஒரு புதிய ரயிலுடைய அறிமுக நிகழ்ச்சி நடந்திருக்கு. புது ரயில்னு சொல்ல முடியாது, இது கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய ஒரு பகுதி மக்களுடைய நான்கு ஆண்டுகள் கோரிக்கைக்கான பதில் அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, நாலு ஆண்டுகளுக்கு முன்னாடியே கோயம்புத்தூர் பொள்ளாச்சி இடையே காலை நேரத்திலும் இரவு நேரத்திலும் இயங்கிட்டு இருந்த ரயில் இப்போ திரும்ப அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. சும்மா வராம இந்த ட்ரெயின் இப்போ டைமிங் எல்லாத்தையுமே சேஞ்ச் பண்ணி வேற லெவல்ல இன்ட்ரோ கொடுத்துருக்கு. இந்த ரயிலுடைய அறிமுக நிகழ்ச்சி கோயம்புத்தூர்ல இன்னைக்கு கோலாகலமாக நடந்துச்சு. இந்த train Coimbatore to Pollachi, Pollachi to Coimbatore தினசரி இயங்க போகுது. இந்த ரயில் தினசரி இயங்குறதுனால ஏற்கனவே கோயம்புத்தூர் பொள்ளாச்சி இடையே வாரத்துல ஆறு நாட்கள் ஓடிட்டு இருந்த ரயிலையும் தினசரி ஆக்கி விட்டுருச்சு. இந்த ஒரு ரயில் வந்ததுனால ஏராளமான நன்மைகளை கூடவே கொண்டு வந்திருக்கு. ஏன்னா இந்த ரயிலை அந்த அளவுக்கு கொண்டாடி தீர்த்து இருக்கிறாங்க. கோயம்புத்தூர், போத்தனூர், கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி ஒவ்வொரு ரயில் நிலையத்திலையும் இந்த ரயிலுக்கு கொடுத்த உற்சாகமான வரவேற்பை பார்க்கும்போது எந்த அளவிற்கு அந்த மக்களுக்கு இந்த ரயில் மிக தேவையாக இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம கண்கூடாக பார்க்க முடிஞ்சது. ஏன்னா இந்த ரயில் வெறுமனே கோயம்புத்தூர் பொள்ளாச்சி ரயிலாக மட்டுமே அந்த மக்கள் பார்க்கல. கோயம்புத்தூர் பொள்ளாச்சி ரயில் கனெக்டிங் ட்ரெயினா திருச்செந்தூர் ரயிலுக்கு டைமிங் கொடுத்திருக்கிறாங்க. காலையில கோயம்புத்தூர்ல இருந்து புறப்படும் போதும் சரி, ஈவினிங் பொள்ளாச்சியில இருந்து ரிட்டர்ன் கோயம்புத்தூர்ல வரும்போதும் சரி, இது திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ் ரயிலோட கனெக்டிங் கொடுத்திருக்கிறாங்க. இதன் மூலமாக கோயம்புத்தூர்ல இருந்து டைரக்டா பொள்ளாச்சியை தாண்டி இருக்கக்கூடிய பகுதிகளான உடுமலை, பழனி, திண்டுக்கல், மதுரை, திருநெல்வேலி, திருச்செந்தூர்னு எந்த பகுதிக்கும் நேரடியா டிக்கெட் எடுத்து நாம பயணிக்க முடியும். அதே போல ரிட்டர்ன் டைரக்ஷன்ல திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ் ரயில்ல வரக்கூடிய எந்த பயணிகளுமே பொள்ளாச்சியில இந்த ட்ரெயினுக்கு மாறி அவங்களால கோயம்புத்தூர் வந்து சேர முடியும்.
இந்த ரயிலுக்கு கிணத்துக்கடவுல அந்த ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து ரயிலை ஓட்டிட்டு வந்த loco pilot and assistant loco பைலட்டுக்கு அவங்களுடைய மரியாதையெல்லாம் செஞ்சிருக்கிறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த ட்ரெயின் ஏராளமான கிராமப்புற மக்களுக்கு ஒரு நேரடி தினசரி கோயம்புத்தூருக்கு வேலைக்கு செல்றதுக்கும் திரும்ப வீட்டுக்கு வர்றதுக்கும் பயனுள்ள வகையில இயக்கிறதுக்கு முடிவு செஞ்சிருக்கிறாங்க. ஸோ இந்த ட்ரெயின் இப்போ வந்து பார்த்தோம்னா கோயம்புத்தூர்ல இருந்து புறப்பட்டு போத்தனூர், கிணத்துக்கடவு ரயில் நிலையங்களை கடந்து இப்போ பொள்ளாச்சிக்குள்ள என்ட்ரு ஆயிட்டு இருக்கு. பொள்ளாச்சியில இந்த ரயிலுக்கு செம்ம வரவேற்பு இருந்துச்சுங்க. தான் இது மூலமா நிறைய பிளான் வச்சிருக்கிறாங்க. இந்த ட்ரெயினை எப்படி ஃபுல் பண்ணி காட்டணும், இந்த ட்ரெயின் மூலமா நம்ம லாங் டிஸ்டன்ஸ் டிக்கெட்லாம் டைரக்டா எடுக்கணும், அதன் மூலமா எவ்வளவு பேர் கோயம்புத்தூர்ல இருந்து நாங்க தென் மாவட்டங்களுக்கு பயணிக்கிறோம் அப்படிங்கறத ரயில்வேக்கு காட்டி நாம வந்து இந்த ட்ரெயின் வச்சு நிறைய ட்ரெயினை வாங்கணும்னு சொல்லி எல்லாரும் பேசிட்டு வந்தாங்க. ட்ரெயின்ல கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம வட மாநிலத்தை சேர்ந்த சிலரும் வந்து பார்த்தோம்னா இந்த ட்ரெயின்ல பொள்ளாச்சிக்கு டிராவல் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க, யூடிஎஸ்ல டிக்கெட் புக் பண்ணி.
இல்லை, அந்த கோயம்புத்தூர் போகிறக்கா? சென்னை போகிறக்கான்னு தெரியலையே. சென்னை போகிறக்கா? கோயம்புத்தூர்.
வட மாநில மக்களே இந்த ட்ரெயினை பயன்படுத்தும் போது கோயம்புத்தூர் பொள்ளாச்சி மக்கள் சும்மா விட்டுருவாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. எனிவே இந்த ட்ரெயினுக்கு மக்களுடைய வரவேற்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது போக போக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மகிழ்ச்சியான செய்தியை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸ்ல போடுங்க. நான் உங்க தாகிர், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது TRAIN WAY. உங்களை இன்னொரு பயனுள்ள வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.